வணக்கம். உலக அளவில் கணக்கிட்டு பார்த்தால் வெறிநாய்க்கடியால் இறப்பவர்களில் எண்பது சதவிகிதம் பேர் இந்தியர்கள் தான் என்று உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. நாய் கடித்து விட்டால் உடனடியாக செய்ய வேண்டிய சிகிச்சைகளை தவிர்த்து பதற்றத்தில் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் மாற்று சிகிச்சைகளை மேற்கொள்வதால் தான் இந்த விளைவுகள் அதிகரிக்கின்றன. நாய் கடித்தால் முதலில் கடித்த இடத்தில் கிருமிகளின் எண்ணிக்கையை குறைக்கும் விதமாக நாய் கடிபட்ட இடத்தை உடனே சோப்பு நீரால் பலமுறை நன்கு கழுவ வேண்டும். வேகமாக விழுகிற குழாய் நீரை திறந்துவிட்டு ஐந்து நிமிடங்கள் நன்கு இரத்தம் வெளியேறும் வரை கழுவிவிட்டு அதன் மேல் டிஞ்சர் பென்சாயின் அல்லது டிஞ்சர் அயோடின் போன்ற மருந்தை தடவலாம். பின்பு சிறிதும் தாமதிக்காமல் மருத்துவரிடம் சென்று முறையான சிகிச்சை பெற்றுக்கொள்ள வேண்டும். கடித்தது வெறிநாயாக இருந்தாலும் சாதாரண நாயாக இருந்தாலும் முதலில் தடுப்பூசியை கண்டிப்பாக போட வேண்டும். ஏனெனில் நாம் வளர்க்கும் சாதாரண நாய்களுக்கு வெறிநோய், அதாவது ரேபிஸ் தாக்கம் இருப்பது நமக்கு தெரிய வாய்ப்பில்லை. கடித்தது வெறிநாயாக இருந்தால் பத்து நாட்களில் வெறிநோய்க்கான அறிகுறிகள் தென்படும். அனைத்து உயிரற்ற பொருட்களையும் கடித்தல், வழக்கத்துக்கு மாறாக குரல் எழுப்புதல், உணவு எடுத்துக் கொள்ளாமை, தண்ணீரை பார்த்தால் ஒவ்வாமை, அதிக உமிழ்நீர் சுரத்தல், தாடை தொங்கி விடுதல், தண்ணீரை விழுங்க முடியாமல் போவது, பின்கால்களில் தளர்ச்சி போன்ற அறிகுறிகள் அந்த நாய்க்கு கடித்த பத்து நாட்களில் ஏற்பட்டால் வெறிநோய் தாக்கப்பட்டு இருப்பது நிச்சயம். இதற்காக நீங்கள் பத்து நாட்களுக்கு காத்திராமல் கடித்த அன்றே தடுப்பூசி போட ஆரம்பித்து விட வேண்டும். முதல் தடுப்பூசி மட்டும் போட்டுவிட்டு நாம் தடுப்பூசி போட்டு விட்டோம் என நிறுத்திவிடக் கூடாது. நாய் கடித்தவுடன் வெறிநோய் தடுப்பூசி போடுவது மட்டுமே உயிரை காக்கும். நாய் கடித்தால் என்னென்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்ப்போம். நாய் கடித்த இடத்தில் கட்டு போடக்கூடாது. சூரிய ஒளியில் இந்த வைரஸ் கிருமிகள் இறந்துவிடும் என்பதால் காயத்தை மூடாமல் வைத்திருப்பது நல்லது. திறந்த காயம் என்றாலும் ஆழமான காயம் என்றாலும் கட்டு போட்டு மூடக்கூடாது. நாய் கடித்த இடத்தில் கிருமிகள் உடலை விட்டு வெளியேறுவது தடைபடும் வகையில் சுண்ணாம்பு, சந்தனம், சாம்பல், பச்சிலை சாறு போன்றவற்றை தடவக்கூடாது. காயத்திற்கு டிடி ஊசி முதலில் போட வேண்டும். இது எந்த விலங்கு கடித்தாலும் போட வேண்டியது. அரசு மருத்துவமனையில் இலவசமாக போடப்படும் ரேபிஸ் ஊசியை போட வேண்டும். இம்யூனோகுளோபின் அதிகமான அளவில் உள்ள காயத்திற்கு கட்டாயம் இதை போட வேண்டும். இதுவும் அரசு மருத்துவமனையில் இலவசமாக கிடைக்கும். நாய் கடித்த சிறிது நேரத்திலேயே தடுப்பூசி போட்டுவிட வேண்டும். இதை பூஜ்ஜியம் நாள் என்பர். பின் மூன்றாவது நாள், ஏழாவது நாள், பதினான்காவது நாள், இருபத்தி எட்டாவது நாள் என ஐந்து தடவை தடுப்பூசி போட வேண்டும். தடுப்பூசி போடுவதற்கு முன்னும் பின்னும் கடிபட்ட இடத்தை ஆல்கஹால் அல்லது டிங்சர் வைத்து சுத்தம் செய்யக்கூடாது. ஏனெனில் அது தடுப்பூசியில் உள்ள ரேபிஸ் எதிர்ப்பு கிருமிகளை அழித்துவிடும். தடுப்பூசி போடும்போது உணவில் கட்டுப்பாடு அவசியம் எதுவுமில்லை. எவ்வகை உணவையும் உண்ணலாம். ஆனால் மது மட்டும் அருந்தக்கூடாது. மதுபானம் நம் உடலின் நோய் எதிர்ப்பு திறனை மிகவும் குறைப்பதால் நுண்கிருமியினால் விளையும் சேதம் அதிகரிக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.